கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய வேத தியானம் மற்றும் வேத வினாவிடை பகுதி நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம். கேள்வி எண் 1. கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருப்பது எது? ஆப்ஷன் ஏ மனுஷனுடைய யோசனைகள், ஆப்ஷன் பி மனுஷனுடைய வழிகள், ஆப்ஷன் சி மனுஷனுடைய செய்கைகள். கேள்வி எண் 2. உன் டேஷ் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஆப்ஷன் ஏ ஊற்றுக்கண், ஆப்ஷன் பி வாய்க்கால்கள், ஆப்ஷன் சி வழிகள். கேள்வி எண் 3. பரஸ்திரீயின் உதடுகள் டேஷ் போல் ஒழுகும். ஆப்ஷன் ஏ எண்ணெய், ஆப்ஷன் பி தேன்கூடு, ஆப்ஷன் சி திராட்சரசம். கேள்வி எண் 4. உன் டேஷ் வெளியிலும் உன் டேஷ் வீதிகளிலும் பாய்வதாக. ஆப்ஷன் ஏ வாய்க்கால்கள் ஊற்றுகள், ஆப்ஷன் பி தண்ணீர்கள் கிணறுகள், ஆப்ஷன் சி ஊற்றுகள் வாய்க்கால்கள். கேள்வி எண் 5. உன் இளவயதின் டேஷ் மகிழ்ந்திரு. ஆப்ஷன் ஏ சிநேகிதனோடே, ஆப்ஷன் பி மனைவியோடே, ஆப்ஷன் சி அயலானோடே. கேள்வி எண் 6. துன்மார்க்கனை அவனுடைய டேஷ் பிடித்து கொள்ளும். ஆப்ஷன் ஏ அக்கிரமங்களே, ஆப்ஷன் பி சாபங்களே, ஆப்ஷன் சி மூடத்தனமே. கேள்வி எண் 7. பரஸ்திரீயின் டேஷ் பாதாளத்தை பற்றி போகும். ஆப்ஷன் ஏ காலடிகள், ஆப்ஷன் பி உதடுகள், ஆப்ஷன் சி நடைகள். கேள்வி எண் 8. யாருடைய செய்கையின் முடிவு எட்டியைப் போல கசப்பாயிருக்கும்? ஆப்ஷன் ஏ துன்மார்க்கன், ஆப்ஷன் பி மூடன், ஆப்ஷன் சி பரஸ்திரீ.
கேள்வி எண் 9. தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுபவன் யார்? ஆப்ஷன் ஏ மதிகேடன், ஆப்ஷன் பி துன்மார்க்கன், ஆப்ஷன் சி மாறுபாடுள்ளவன். கேள்வி எண் 10. புத்தியை கேளாததினால் மடிந்து தன் மதிகேட்டின் மிகுதியினால் மயங்கி போகிறவன் யார்? ஆப்ஷன் ஏ மதிகேடன், ஆப்ஷன் பி துன்மார்க்கன், ஆப்ஷன் சி சோம்பேறி. தொடர்ந்து நாம் ஒரு சில ஜெப விண்ணப்பங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் கொடுத்திருக்கிற இப்புதிய நாளுக்காக தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிப்போம். இந்நாளில் தேவன் நமக்கு புதிய பலனையும் கிருபையையும் கொடுத்து பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுமாறு ஜெபிப்போம். நம் தேசத்தில் உள்ள மருத்துவத்துறைக்காக ஜெபிப்போம். மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் அனைவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவும் தேவையான ஞானத்தை கொடுத்து தேவன் அவர்களை வழிநடத்தவும் ஜெபிப்போம். உபத்திரவப்படுகிற சபைகளுக்காகவும் அதிநிமித்தம் கொடிய வேதனைப்படுகிற விசுவாசிகளுக்காகவும் ஜெபிப்போம். தேவன் கொடுத்திருக்கிற குடும்பத்திற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவன் நமக்கு துணையாக கொடுத்திருக்கிற கணவன் மற்றும் மனைவியை தேவன் ஆசீர்வதிக்கவும் அவர்கள் போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கவும் ஜெபிப்போம். கணவன் மனைவி உறவுகளில் சமாதானம் காணப்படவும் சரியான புரிந்து கொள்ளுதல் ஏற்படவும் ஜெபிப்போம். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆவிக்குரிய திருச்சபைக்காக, போதகர்களுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நம் சபை கர்த்தர் கொடுத்திருக்கிற தரிசனத்தில் தொடர்ந்து பயணிக்கவும் எப்பொழுதும் தேவ மகிமை தங்கியிருக்கவும் பரிசுத்த ஆவியானவர் உலாவுகிற இடமாக இருக்கவும் ஜெபிப்போம். மலைமேல் உள்ள பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்ற வசனத்தின்படி கர்த்தர் நம்முடைய திருச்சபையை புதுச்சேரி பட்டணத்தின் கலங்கரை விளக்கமாய் அழிந்து போகிற ஆத்துமாக்களின் மறுவாழ்விற்காய் வல்லமையாய் பயன்படுத்த ஜெபிப்போம். மே 1 முதல் 7ஆம் தேதி வரை நடைபெறும் VBS ஊழியங்களுக்கு வருகின்ற பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாக மாற ஜெபிப்போம். தேவன் நமது ஆலய கட்டுமான பணியை ஆசீர்வதிக்கவும் உழைக்கிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற ஆத்துமாக்களை தேவன் ஆசீர்வதிக்கவும் இன்னும் ஆத்துமாக்கள் இதற்கென எழும்பவும் ஜெபிப்போம்.
கொர்நேலியு மிஷன் ஊழியத்தில் இணைந்திருக்கிற ஆத்துமாக்களை தேவன் ஆசீர்வதிக்கவும், பெயர் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து ஆத்துமாக்களும் இரட்சிக்கப்பட்டு கர்த்தரை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள ஜெபிப்போம்.